ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இது உங்கள் MY VOICE. இன்றைக்கி நான் வந்து மை வாய்ஸில் நான் பண்ண போகிற ஒரு விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இது வந்து ஒரு அவசர நிதி ஒன்று இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அவசர நிதியை வந்து எப்படிலாம் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்றதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து பாருங்கள். ஸோ என்னோடய அவசர கால நிதி அப்படின்றது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50,000 ரூபாய். ஸோ இந்த 50,000த்தை நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றதான் இந்த வீடியோ. ஸோ இது வந்து என்னோடய ஐடியா தான். ஸோ நான் இது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுமா ஆகாதா அப்படின்றது தெரியல. ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, இது இப்படி பண்ணால் ஒர்க் ஆகுமா ஆகாதா அப்படின்றது. இந்த அவசரகால நிதி அப்படின்றத வந்து நம்ம மேக்ஸிமம் ஃபிக்ஸட் டெபாசிட், அதாவது எஃப்டியாக போட்டு வச்சுருப்போம். இந்த எஃப்டியில் வந்து நம்ம 50,000 முழுசாக தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம அது மெச்சூரிட்டிக்கு முன்னாடியே நம்ம எடுத்துக்கலாம். பட் அப்படி இல்லாமல் ஒரு 15,000 தான் தேவைப்படுது, ஒரு 10,000 தான் தேவைப்படுது அப்படிங்கும்போது அந்த 10,000த்துக்காக இந்த 50,000 இருக்கிற அந்த எஃப்டியை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணுற மாதிரி வரும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னிங்கன்னா, இந்த 50,000த்தை வந்து நம்ம வந்து கொஞ்சம் பிரித்து போட்டுக்கலாம். பிரித்து அதே எஃப்டியாகவே நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இந்த 50,000த்தை வந்து நம்ம ஒரு 5,000 5,000 பிரிச்சுட்டு எஃப்டியாக போட்டுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10 எஃப்டியாக பிரிச்சுட்டு நம்ம வந்து போட்டுக்கலாம். ஸோ 3 4 இங்கே வந்து ஒரு 5,000, ஸோ இதில் ஒரு 5,000, இதுக்கு ஒரு 5,000, இதுக்கு ஒரு 5,000, இதுக்கு ஒரு அஞ்சாவது மாதம் ஒரு 5,000, அதுக்கப்புறம் ஆறாவது மாதம் ஒரு 5,000, ஏழாவது மாதம் ஒரு 5,000, ஒன்பதில் ஒரு 5,000, பத்தாவது மாதம் ஒரு 5,000. இந்த மாதிரி பிரிச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த 50,000 இருக்கிற அந்த எஃப்டியை 10ஆக பிரித்து 10 எஃப்டியாக போட்டேன். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் எனக்கு இந்த 50,000த்தில் செலவுன்னு பார்த்திங்கன்னா அதிகபட்சம் எனக்கு 5,000 ஆகும். அதனால் நான் 5,000த்தை அப்படி போட்டிருக்கேன். சப்போஸ் வந்து இப்போ எனக்கு செலவுகள் 10,000 ஆகுது அப்படிங்கும்போது இந்த 10 எஃப்டிங்கிறது 5 எஃப்டி ஆகிடும். ஒரு 10,000 10,000 போட்டோம்னா 5 எஃப்டி ஆகிடும். இப்போ 5 எஃப்டிக்கு அப்புறம் நாம் வந்து திருப்பவும் இந்த மெச்சூர் ஆகிற மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா, அதாவது 5 மாதத்துக்கு அப்புறம் மெச்சூர் ஆகிற மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னா திருப்பி நமக்கு 10,000 10,000 வந்துட்டுருக்கோம். ஸோ இங்கே வந்து நான் அந்த மாதிரி கூட வைக்கல. இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு மாதம் நான் போட்டிருக்கேன் இந்த எஃப்டியாக. ஸோ இதில் வந்து நான் எனக்கு வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பேங்க்கில் 6.60% வந்து வட்டி கொடுத்துருக்காங்க.
ஸோ அதுக்கு அப்போது மெச்சூரிட்டி போக ஒரு வருஷம் தான் நான் வந்து எஃப்டியாக போட்டிருக்கேன், 1 இயர் எஃப்டி. மெச்சூரிட்டி போக எனக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபாய் வட்டியாக சேர்ந்துட்டு ஒரு 5300 சம்திங் வரும். முழுசாக வந்து பார்த்திங்கன்னா அப்போ எனக்கு வந்து 5300 ரூபாய் கிடைக்கும். சரிங்களா? இது வந்து 1 இயர். 1 இயர் அப்படின்னா அது 10 மாதத்துக்கு மேலே 11வது மாதம், 12வது மாதம் இதெல்லாம் போக 13வது மாதத்தில் தான் உனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு எஃப்டி வந்து எனக்கு மெச்சூர் ஆகி 13வது மாதம் கிடைக்கும் எனக்கு. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு 13வது மாதத்துக்கு மேலே தான் இந்த இது எல்லாமே 1 இயர் அப்படிங்கும்போது இது எல்லாமே எனக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அடுத்த வருஷத்துலேருந்து நமக்கு இந்த 50,000த்துலேருந்து நமக்கு அமௌண்ட்டு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதாவது மாதம் மாதம் ஒரு எஃப்டி வந்து மெச்சூர் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த 5000த்துக்கு அப்போதைக்கு செலவு இருந்தது அப்படின்னா நம்ம அதை செஞ்சுட்டு அடுத்து வேறு ஏதாவது ஒரு அமௌண்ட்லேருந்து வரவு இருந்தது அப்படின்னா அந்த வரவை வச்சு அந்த 5000 அதே மாதத்தில் இப்போ எக்ஸாம்பிளுக்கு எனக்கு வந்து அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்குது, எனக்கு எந்த செலவுமே இல்லை. திடீர்னு ஒரு 7வது மாதம் எனக்கு செலவு வருது அப்படிங்கும்போது இந்த 5000த்தை நான் வந்து அதிலேருந்து செலவு பண்ணிவிட்டு வேறு ஏதாவது ஒரு சோர்ஸ்லேருந்து ஒரு 5000 எடுத்து அந்த 7வது மாதம் முடிய போகும்போது இந்த 5000 திருப்பியும் எஃப்டியாக போட்டு வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு இந்த சைக்கிள் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். எனக்கு இந்த 50,000 அப்படின்றதும் குறையாது. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக நான் இந்த எஃப்டியை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா எஃப்டி லேடரிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் நிறைய வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அதில் எஃப்டி லேடரிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த எஃப்டி லேடரிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எமர்ஜென்சி அமௌண்ட்டை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதுவே ஒரு பெரிய இன்னும் அதிகமாகுது, 50,000லேருந்து இன்னும் அதிகமாகுது அப்படிங்கும்போது, 50,000லேருந்து இன்னும் அதிகமாகுது அப்படிங்கும்போது எனக்கு இந்த அமௌண்ட்டை இன்னும் நான் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்குவேன். அதாவது 5,000 அப்படின்றத வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி ஒரு 7,000, 9,000 இல்லை 10,000 அந்த மாதிரி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி நான் வந்து எஃப்டி வந்து போட்டு வச்சேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படிங்கும்போது நான் அதுலேருந்து எடுத்துகிட்டு செலவு பண்ணிவிட்டு திருப்பி அதே அமௌண்ட்டை நான் அதில் வந்து சேர்த்திடுவேன். ஸோ எமர்ஜென்சி அமௌண்ட் அப்படின்ற போதே நமக்கு திடீர் செலவுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை பண்ணிவிட்டு எப்போ திருப்பி நமக்கு அந்த அமௌண்ட்டு கிடைக்குதோ இல்லை அந்த அமௌண்ட்டை நம்ம சேர்த்தி சேவ் பண்ணி வைக்கிறோமோ அந்த டைமில் இந்த எமர்ஜென்சி அமௌண்ட்டை வந்து திருப்பியும் ஃபில் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு தொட்டியில் தண்ணி நிற்கிற மாதிரி, ஒரு தொட்டியில் தண்ணி நிற்கிற மாதிரி. சரிங்களா? ஒரு தொட்டி ஃபுல்லாக தண்ணி இருக்குது, நம்ம தேவைப்படும் போது இதில் இருந்து ஒரு டேப் வச்சு எடுத்துக்கிறோம். எவ்வளோ தண்ணி வேணுமோ, ஒரு குடம் வேணுமா, 2 குடம் வேணுமா, அதுலேருந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு திருப்பி ஒரு மோட்டர் வழியாக இந்த தண்ணியை வந்து திருப்பி நம்ம வந்து தொட்டியை ஃபில் பண்ணுறோம். சரிங்களா? எப்பயுமே இந்த தொட்டி வந்து ஃபில்லாகவே இருந்தது அப்படின்னா நமக்கு திடீர்னு ஒரு செலவு அப்படிங்கும்போது நமக்கு அந்த அமௌண்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த தொட்டியை வந்து ஃபில் பண்ணாமே விட்டுட்டிங்க அப்படின்னா தேவைப்படும் போது நமக்கு டேப் ஓப்பன் பண்ணும்போது தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் தொட்டி வந்து காலி ஆகிடுச்சு அப்படின்னா டேப்லேயும் தண்ணி வராது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த தொட்டி குறைய குறைய அவன் மோட்டர் வேறு ஏதாவது ஒரு கிணத்துல இருந்தோ வேறு ஏதாவது ஒரு இடத்துல இருந்தோ தண்ணி வந்து ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி இந்த எமர்ஜென்சி அமௌண்ட்டில் 10 மாதத்துலேருந்து ஏதாவது ஒரு மாதத்தோட செலவை நீங்கள் என்ன 2 மாதம் 3 மாதம் கூட செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா திருப்பி வேறு ஏதாவது ஒரு சோர்ஸ் மூலிமா இல்லை வேறு ஏதாவது ஒரு சேவிங்ஸ் மூலிமா நம்மளோட எமர்ஜென்சி அமௌண்ட் என்னவோ அந்த அமௌண்ட்டை வந்து திருப்பி ரீஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா இது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். நமக்கு தேவைப்படும் போது அமௌண்ட்டு என்ன வேணுமோ அதை நாம் வந்து எடுத்துக்க முடியும். ஸோ இது வந்து என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. நான் வந்து இந்த மாதிரி ஒரு சேவிங்ஸ் அப்படின்றத விட இந்த மாதிரி என்னோடய எமர்ஜென்சி அமௌண்ட்டை நான் வந்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ அதோட ஃபஸ்ட் ஸ்டெப்பாக நான் வந்து இந்த 5000 அப்படின்றது வந்து 1 இயருக்கு எஃப்டியாக போட்டிருக்கேன். 6.6% வட்டி கிடைக்கும். 5300 கிடைக்கும் சம்திங் 36 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 5300 அப்படின்றது ரவுண்ட் அமௌண்ட்டாக எனக்கு கிடைச்சிடும் கண்டிப்பாக. ஸோ இதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஸோ இந்த அமௌண்ட் எனக்கு மெச்சூர் ஆகும்போது தேவைப்பட்டுச்சுன்னா செலவு பண்ணுவேன், இல்லைன்னா அந்த மந்த் எண்டில் திருப்பியும் நான் வந்து எஃப்டியாக போட்டு வச்சுருவேன். ஸோ இது வந்து என்னோடய ஐடியா. இந்த ஐடியா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட நிதி ஆலோசகரை வந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து முடிவெடுங்க, இது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு யார் ஆலோசனை சொல்லுவாங்களோ அவங்கக்கிட்ட கேட்டுட்டு இந்த முடிவை வந்து எடுங்க. ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக நான் வந்து செஞ்சு பார்க்குறேன். இந்த எமர்ஜென்சி அமௌண்ட்டை வந்து இந்த மாதிரி எஃப்டி போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இருக்காதா அப்படின்றது எனக்கு தெரியல. நான் ஒரு ப்ராக்டிஸ்க்காக நான் இதை வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்றது என்னோட சேர்ந்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மட்டும் உங்களோட ஆலோசகர், அதாவது நிதி ஆலோசகரை கேட்டுட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் வந்து பண்ணுங்கள். நன்றி.